போட்டித் தேர்வு வினாவிடையில் இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தர் சமுத்திரகுப்தருக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவர் இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தரின் ஆட்சி காலம் கிபி பொது ஆண்டு முன்னூற்றி எண்பது முதல் நானூற்றி பதினைந்து வரை. முன்னூற்றி எண்பது முதல் நானூற்றி பதினைந்து வரை. இரண்டாம் சந்திரகுப்தரின் அவையை அலங்கரித்தவர்கள் நவரத்தினங்கள் என்று அழைக்கப்பட்டனர். நவ ரத்தினங்கள் என்று அழைக்கப்பட்டனர். இரண்டாம் சந்திரகுப்தரின் பட்டப்பெயர்கள் ஒன்று விக்ரமாதித்யர், நரேந்திர சந்திரர், சிம்ம சந்திரர், நரேந்திர சிம்மர், விக்ரம தேவராஜர், தேவகுப்தர் மற்றும் தேவஸ்ரீ. இவையெல்லாம் இரண்டாம் சந்திரகுப்தரின் பட்டப்பெயர்கள். இரண்டாம் சந்திரகுப்தரை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்தவர் அவருடைய மகன் முதலாம் குமாரகுப்தர். முதலாம் குமாரகுப்தர் காலத்தில் தொடங்கப்பட்ட பல்கலைக்கழகமே நாலந்தா பல்கலைக்கழகமாகும். நாலந்தா பல்கலைக்கழகமாகும். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.